மயிலாடுதுறையில இன்னொரு முக்கியமான விஷயம் தொழில், மீன் பிடிப்பு தொழில் வந்து முக்கியத்துவமா இருக்கு. அவங்களோட வேலை வாய்ப்பு அப்படின்றது எப்படிங்க சார்?
அவங்க வேலை வாய்ப்புங்கிறது வந்து அவங்க திறமையை பொறுத்தது.
ம்.
அவங்க வேலை வாய்ப்புங்கிறது அவங்க நடத்துகிற தொழிலை பொறுத்தது. இந்த ஆட்சி வந்ததுலேருந்து மீனவர்களை தனியாக பார்க்குற ஒரு ஆட்சியாக இருக்குது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்து மீனவர்களுக்காக ஒரு மாநாடே வந்து நடத்திருக்காங்க. எந்த ஆட்சி வந்தாலும் மீனவர்கள் ஆட்சி பண்ணுவாங்க, பேசுவாங்க. எம்ஜிஆர் அதை செஞ்சார், பாட்டு பண்ணாருங்கிறத தான் சொல்லுவாங்க. அதையெல்லாம் மாற்றி இன்றைக்கு முதலமைச்சர் என்ன செஞ்சிருக்காங்கன்னா, மீனவர்கள் மேல் தனி அக்கறை படைத்து ஆட்சிக்கு வந்தோடனே திருப்பி தான் நம்ம ஆட்சியில் இருக்கமே கூட கவலை இல்லாமல் அவர்கள் அவரை கூப்பிட்டு ஒரே இடத்துல வச்சு பல திட்டங்களை அறிவிச்சிருக்காங்க. முதல் முதல் கலைஞர் தான் வந்து அந்த விடுமுறை காலம்னு ஒன்று இருக்கிற இடத்துல அவர்களுக்கு வந்து விடுமுறை காலத்தில் சும்மா இருக்கிறப்ப பென்ஷன் மாதிரி அவங்களுக்கு ஒரு ஊக்கத்தொகை, உரிமை தொகை மாதிரி கொடுத்தாங்க.
ம்.
அதை வந்து மேலே ஏற்றி கொடுத்துருக்காங்க இப்போ மாண்புமிகு முதலமைச்சர்.
ம்.
அதெல்லாம் வந்து அது இல்லாமல் இப்போ நிறைய திட்டங்களை அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இப்போ வந்து தேர்தல் அறிக்கையில் அவங்களுக்கு ஐஸ் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க ஃப்ரீயாக. இப்போ வந்து மானியம் டீசல் கொடுக்குறது எல்லாமே வந்து கலைஞர் ஆட்சியில் தான் முத முத கொண்டு வந்தது. இந்த மானியம் டீசலாக இருந்தாலும் சரி, எந்த திட்டமாக இருந்தாலும், இந்த தடைக்கால தொகைங்கிறதா இருந்தாலும் சரி, இப்போ கூட்டி கொடுக்கறதுங்கிறது எல்லாமே வந்து கலைஞர் ஆட்சியிலையும் தளபதி ஆட்சியிலையும் தான் வந்திருக்கு.
ஆ. ம்.
அது வந்து இப்போ வந்து ஐஸ் பேர் கொடுக்குறேன்னு சொல்லி இந்த தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து கொடுக்கும்போது அவங்களுக்கு இன்னும் நிறைய, அது மட்டும் இல்லாத இந்த ஆட்சி வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய திட்டங்களை வந்து மீனவர் மக்களுக்கு கொடுத்துருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 300 கோடி அளவுக்கு நாங்கள் செஞ்சுருக்கோம் பூம்புகார் தொகுதியில் மட்டும்.
ம்.
அது பெரிய வரலாற்று சாதனைன்னு தான் நான் சொல்ல வருவேன். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கிராமத்தை கூட எதுவும் செய்யாத இல்லை, அந்த அளவுக்கு நம்ம நிறைய செஞ்சுருக்கோம்.
ம்.
அதை இங்கேருந்து பார்த்தீங்கன்னா செந்திரப்பாடி, அங்கே ஒரு மீன்பிடி துறைமுகம் கட்டியிருக்கோம். அது வந்து அந்த ஊர்லேயே வந்து ஒரு மீன் இது போட்டு உள்ளார வர்றதுக்கு அந்த நண்டலாத்துக்கு சைடில் வந்து கல் கொட்டுறதுக்கு உள்ள அடுத்த ஒரு 32 கோடி ஒதுக்கிறதா இருக்குது.
ம்.
இது ஒரு 10 கோடிக்கு இது பண்ணியிருக்கோம். என்ன பண்ணியிருக்கோம், துறைமுகம் கடை மீன் இறங்குதளம் பண்ணியிருக்கு.
ம்.
அது ஒரு 32 கோடிக்கு அந்த கல் கொட்டுற ஒரு விஷயத்தை பண்ணுறப்போ. அது மாதிரி பார்த்தீங்கன்னா தரங்கம்பாடிக்கும் பல சாதனைகளை செஞ்சு இப்போ தான் வந்து கூடுதலாக கட்டி அந்த இதை திறப்பு பண்ணியிருக்கு.
ஓகே.
கண்டிப்பாக அதையும் வந்து கூடுதல் அவங்களுக்கு வசதி கம்மியாக இருக்குருக்காங்க.
ம்.
அந்த துறைமுகம் மீன்பிடி வளைவு இது வந்து தரங்கம்பாடி கம்மியாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
அதற்கு வந்து நவீனமயமாக இருக்கிறதுக்கு ஒரு சென்டராக ஒரு பெட் வச்சு அந்த வளைவு வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணால் தான் அவங்களுக்கு சௌகரியம் இருக்குங்கிறாங்க. போட்டு உள்ளே வர்றதுக்கு கஷ்டமாக இருக்குங்க தரங்கம்பாடியை பொறுத்த வரைக்கும். அதையும் நம்ம வந்து இப்போ என்னோட தொகுதியை பொறுத்த வரைக்கும் 100 விழுக்காடு முடிகிற கண்டிஷனில் இருக்கிறதுனால இன்னும் அந்த வேலையும் நம்ம தரங்கம்பாடியும் பூம்புகாரும் ரிப்பீட்டாக எடுத்து அந்த 2 மீன்பிடி துறைமுகத்தையும் இன்னும் நவீனப்படுத்துறதுக்குள்ள வேலையை கண்டிப்பாக பார்ப்போம். அது ஒரு விஷயம். அது மாதிரி குட்டியாண்டூர்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் வந்து கடல் அரிப்பை தடுக்கிறதுக்கு நேர்கோள் செவரு கட்டுறதுக்கு இந்த கல் கொட்டி அதை சரி பண்ணுறதுக்குள்ள வேலை நடந்துக்கிட்டு இருக்குது.
ம்.
அது மாதிரி பார்த்தீங்கன்னா பெருமாள்பேட்டை, புதுப்பேட்டை, தலம்பேட்டைக்கெல்லாம் மீன் உலர்த்தும் இடம், அது மாதிரி வலைப்பின்னு கூடம், மேலே மீன் ஏலக்கூடம் கூடம், அதுக்கெல்லாம் வந்து ஒரு 10-10 கோடி ரூபாய் ஒதுக்கி வச்சிருக்கு.
ம். ஓகேங்க சார்.
கண்டிப்பாக இந்த எலெக்ஷன் முடிஞ்சோடனே அந்த மூணு கிராமங்களுக்கும் அந்த திட்டங்களை முடித்து கொடுப்போம்.
திட்டங்கள்.
அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சின்னங்குடியில் ஆல்ரெடி ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னாடியே கட்டப்பட்ட ஒரு இறங்கு தளம் இருக்குது.
ம்.
அது வந்து வேலையே செய்யாமல் சும்மா இருக்குது.
ஆ.
அந்த ஆற்றுல அம்மன் ஆற்றுல இப்போ 24 கோடி நம்ம ஒதுக்கியிருக்கோம்.
ஓகேங்க சார்.
ஒதுக்கி அந்த வேலையை டெண்டர் வைக்க தான் போது அது ஒதுக்கப்பட்டிருக்குது.
ம்.
அதுக்கு வந்து இப்போ அம்மன் ஆற்றுல குழல் கொட்டும் போது போட்டெல்லாம் உள்ள ஆரம்பிக்கும். அந்த மாதிரி 3 கிராமங்கள் மிகப்பெரிய அளவில் துறைமுகம் மாதிரி ஆகிறதுக்குள்ள வாய்ப்பு இருக்குது.
ம்.
அது மாதிரி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சின்னமேட்லேயும் அந்த மாதிரி வேலை செஞ்சு கொடுத்துருக்கோம். அடுத்து வானகிரின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த வானகிரியில் வந்து கண்டிப்பாக வந்து பெரிய காவேரி ஆற்றை குறுக்கு பக்கத்தில் சைடில் வச்சு ஒரு மீன்பிடி துறைமுகம் போட்டுக்கு இறங்குத்தளம் ஒன்று பெருசாக பண்ணிகிட்ருக்கோம்.
ம்.
அதுக்கு இது வரைக்கும் வந்து 65 கோடி ஒதுக்கியிருக்கோம்.
ஓகே. ம்.
அது பத்தாதுன்னு சொல்லி மாண்புமிகு முதலமைச்சர் கலெக்டர் ஆஃபீஸ், அதான் அந்த ஆட்சியர் அலுவலகம் திறக்க வர அன்றைக்கி ஒரு 30 கோடி ஒதுக்கியிருக்காங்க. அதுக்கு அதுமாதிரி பார்க்க சொல்ல அந்த ஒரு ஊருக்கு மட்டும் 85 கோடி இல்லை 95 கோடி ஒதுக்கப்பட்டு அந்த வேலை பணிகள் நடந்துபட்டு இருக்குது.
ஓகே. ம். ஓகேங்க சார்.
அதனால் வந்து என்னோட தொகுதியில் இன்னும் 2 ஊர் தான் இருக்குது. பூம்புகாரும் பக்கத்தில் இருக்க புதுக்குப்பம்.
ம். ம்.
புதுக்குப்பத்துக்கும் வந்து 2 வேலை தான், ஒரு வேலை நடத்தியாச்சு. அவங்களும் கடலை வரிப்புக்கு கல் கொட்டப்பட்டு ஒரு 9.5 கோடிக்கு வேலையை முடிச்சாச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மீன் இது போட்டு வர்றதுக்கு இடம் வேணும்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அந்த வேலையும் செஞ்சு தருவோம் கண்டிப்பாக.
ஓகே.
அதனால் பூம்புகாருக்கும் தரங்கம்பாடிக்கும் மீன் பிடித்த துறைமுகத்தை வந்து இன்னும் மிகப்பெரிய அளவில் பெரிய அளவில் ஒரு நவீனப்படுத்தினாக்க அவங்க சௌகரியம்னு சொல்லியிருக்காங்க. அதை கண்டிப்பாக செஞ்சு தருவோம். ஏன் இதை மட்டும் கண்டிப்பாக கரெக்டாக சொல்லிட்டு இருக்கோம்னா, மீன் இது அவங்களாம் வந்து கடலில் போய் உயிரை பணைய வச்சு இப்போ தொழில் பண்ணிட்டு இருக்கவங்க.
ஆமா சார்.
நான் அவங்கள ஒட்டி இருக்கிற ஒரு எம்எல்ஏவாக இருக்கிறனால நான் அவங்கள்ட்ட நிறைய பழகிட்டு இருக்கேன். அதனால் வந்து நிறைய எனக்கு அவங்கள பற்றி தெரியும்.
ம்.
எப்படின்னா செய்யணும்னா அதெல்லாம் ஆகையால் வந்து இந்த மீன்பிடி இது மீனவர்கள் பகுதியில் உள்ள அனைத்து வேலையும் 100 விழுக்காடு முடிச்சு தருவோம். அது இல்லாமல் மாண்புமிகு முதலமைச்சர் ஆட்சியில் வரலாற்றில் இல்லாத, சுதந்திரம் பெற்றதுலேருந்து இல்லாத அளவுக்கு ஒரு பஸ் விட்டுருக்கோம் அந்த பகுதியில்.
ம்.
அந்த பஸ்ஸு வந்து பொறையாறுலேருந்து சீர்காழி முழுக்க முழுக்க அது வந்து மீனவர்கள் கிராமத்தையே ஒட்டி செல்லுது.
ம்.
அது மாதிரி உள்ள விஷயம் இருக்கிறதுனால அதெல்லாம் வந்து மக்கள்கிட்ட மிகப்பெரிய வரவேற்பை கொடுத்துருக்கு.
ம். ஓகே.
அதில் வந்து மீனவர் மக்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் 100 விழுக்காடு அவர்களுக்கு நல்ல விஷயம் தெரியும்.
விவசாயிகளுக்கு டெல்டா பகுதியில முக்கியத்துவம் குடுத்திருக்கீங்களா சார்? அத பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் ஆட்சியில் வந்து சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் விவசாயம் வந்து பெருகிட்டு தான் இருக்குது.
ஓகே.
அதனால் வந்து நிறைய இடத்துல வந்து நெல் மட்டும்தான் இங்கே பயிரிடுற மாதிரி இருக்குது. கடந்த காலத்தில் கரும்பு பயிரிடுறது இப்போ கிடையாது. அந்த சக்கரை ஆலை ஒன்று வந்து தலைஞாயிறில் இருந்தது. இப்போ கடந்த ஆட்சியில் வந்து அது நிறுத்தப்பட்டிருக்கு.
ம்.
இப்போ அதை வந்து திருப்பி புதுப்பிக்கிறதுங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியான ஒரு விஷயமா இருக்குது. அதை நாங்கள் வந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களையும் அந்த துறையில் அமைச்சர் அவர்களையும் நாங்கள் வலியுறுத்தி சொல்லிக்கிட்டே இருக்கோம். கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு ஆலை வந்து திறக்கப்படும் பட்சத்தில் இந்த பகுதியில் உள்ள மக்களுக்கு அடுத்த பயிருங்கிற ஒரு இதுக்கு வர்றப்ப கரும்பு பயிர் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். ஆகையால் வந்து அது கண்டிப்பாக திறக்கிறதுக்கு நாங்கள் ஏற்பாடு செய்கிறதுக்கு யோசிச்சுக்கிட்டு இருக்கோங்க. கண்டிப்பாக திறப்பாங்கங்கிறத நாங்கள் உறுதிப்படுத்துகிறோம்.
ஓகே.
அதை மாதிரி எல்லாமே நல்லா போயிட்டு இருக்குது ஆட்சியில். மக்களுக்கு வந்து எது கொடுத்தாலும் இந்த திராவிட மாடல் ஆட்சியை ஒட்டி வந்தது. ஆனால் விவசாயிகள் கடந்த காலத்தில் பார்த்திங்கன்னா விவசாயிகளுக்கு எதாவது மானியம் கிடைச்சாலும் சரி, இல்லை குறுவை தொகுப்பாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் வந்து தேவை உள்ளவங்களுக்கு அவங்களுக்கு வேண்டியவங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த ஆட்சியில் வேண்டாதவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. அதனால் வந்து ரோட்டில் உள்ளவங்களும் தகராறு பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, சண்டை போட்டு நிற்பாங்க ரோட்டில். இப்போ இந்த ஆட்சியில் அந்த மாதிரி ஒரு விஷயமே கிடையாது. 100 விழுக்காடு அனைவருக்கும் கிடைக்கும். அதுதான் அந்த திராவிட மாடல் ஆட்சி. அதனால் அது நல்லா போயிட்டுருக்கு. அரிசியை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்தில் ஒரே நல்லா கூட ரேஷன் கடையில் அரிசி கொடுத்தது கிடையாது.
ஆ.
அதையும் மாண்புமிகு முதலமைச்சர் அந்த துறையோட அமைச்சர் எல்லாம் வச்சு மக்கள் சாப்பிட்ற, ஏழை மக்கள் சாப்பிட்ற அரிசி சுத்தமான அரிசியை கொடுக்கணுங்கிறத உறுதிப்படுத்துங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆகையால் வந்து அந்த துறையோட அமைச்சர் அண்ணன் சக்கரபாணி அவர்கள் நானும் நிறைய வலியுறுத்தி கேட்டதுக்கு பிறகு அந்த ஸ்டார்டிங் ட்ரபிள்ங்கிறது இருந்துச்சு ஸ்டார்டிங்கில் இந்த ஆட்சி வந்த புதுசில்.
ம். ஓகே.
ஏன்னா நல்ல நெல்லை வைக்கல, வீணாக போன நெல்லை வந்து நல்ல அரிசி எப்படி எடுக்க முடியும்?
ம். ம். உண்மைதான் சார்.
இன்றைக்கி வந்து நல்ல அரிசி நெல்லை வச்சுருக்காங்க, நல்ல அரிசி எடுத்து கொடுக்குறாங்க. இன்றைக்கி ஒரு கடையில் எப்படி அரிசி இருக்குமோ அந்த அரிசியை வந்து ரேஷன் கடையில் கொடுக்குற ஒரு அரசு
ம்.
தமிழ்நாடு அரசு, நம்ம மக்களுடைய முதல்வர் திராவிட மாடல் ஆட்சி செய்துக்கிட்டு இருக்கிற முதல்வர் வேலை இன்றைக்கி அதுதான் வந்து மிக சிறப்பான ஆட்சிக்கு ஒரு உதாரணம். ஒரு அரிசியில் எந்த கலர் இருக்காது, அதை கலர் சார்ட் போட்டு சுத்தமாக எடுத்து அதை சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம். Okay sir. அடுத்த கேள்வி, இப்போ நடக்க போற எலெக்ஷனை பத்தி உங்களோட கருத்துங்க சார். அடுத்து என்ன?
இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் மாண்புமிகு முதல்வர் சார் நான் முன்னாடியே சொல்லிட்டேன், 40 தொகுதி நம்மளது.
ம்.
அது எல்லாத்துலேயும் வந்து வேட்பாளருங்கிறவங்க வந்து முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்ட்டு அவங்க சொல்லியிருக்காங்க மாண்புமிகு முதலமைச்சர்.
ஆமாங்க சார்.
அதுதான் இன்றைக்கி ரிசல்ட்டு. அவங்களுக்கு இன்றைக்கி வந்து மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு இருக்குது. கண்டிப்பாக 40 தொகுதியும் வெற்றி பெறுவோம். அந்த இலக்கை நோக்கி இந்த மயிலாடுதுறை தொகுதியும் போயிட்டுருக்கு. அதில் முதல் தொகுதியாக இருக்கணும், அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் நாங்கள் வெற்றி பெறணுங்கிற இலக்கில் நாங்கள் பணியாற்றிட்டு இருக்கோம்.
ஓகே.